ஆட்டோ டிரைவரின் மகள் நீட் தேர்வில் சாதனை. நெல்லை டவுன் கரிகாத்தோப்பை சேர்ந்தவர் இஸ்மாயில் கனி. இவர் கடந்த 20 வருடங்களாக ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவருடைய மனைவி பாத்திமா, இவர்களுடைய மகள் சமிகா பர்ஹானா நெல்லை டவுன் கல்லணை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 முடித்துள்ளார். இந்த ஆண்டு நீட் தேர்வு எழுதி 720க்கு 542 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். மாணவி சமிகா பர்ஹானா அரசு பள்ளியிலேயே படித்ததால் தமிழக அரசின் 7.5% இடஒதுக்கீட்டில் இவருக்கு டாக்டர் படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காக்கி சட்டை போட்ட ஆட்டோ டிரைவரின் மகள் டாக்டர் அணியும் வெள்ளை சட்டையை அணியும் வாய்ப்பு கிடைத்ததால் இவர்களுடைய பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.
ஒரு ரவுண்ட் அடிங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சாங்க. எனக்கார அடி வந்தேன்.